நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய பஞ்சு மிட்டாயில் கூட கேன்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Food Safety and Standards Authority of India F S S I வந்து ஒரு அதிர்ச்சியான தகவலை கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் தடை பண்ணப்பட்ட ஒரு நிறமி, அதாவது எசன்ஸை வந்து ஆட் பண்ணி வித்துட்டு இருக்காங்க. சின்ன வயசுல வாழக்கூடிய அந்த பிஞ்சுங்களுக்கு கூட புற்றுநோய் வந்துடும் அப்படின்றது எவ்வளோ ஃபுட் அப்படின்ற ஒரு விஷயத்துல மற்ற நாடுகள் எல்லாமே ரொம்பவே கண்ட்ரோல்டாக இருக்காங்க. பட் இந்தியாவில் அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே பயமாக இருக்குது. குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்க வரைக்க நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய பஞ்சு மிட்டாயில் கூட கேன்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Food Safety and Standards Authority of India F S S I வந்து ஒரு அதிர்ச்சியான தகவலை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுச்சேரியில் ஒரு பையன், அதாவது வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பையன் சைக்கிளில் இந்த பஞ்சு மிட்டாயை வந்து விற்றுக்கிட்டு இருந்திருக்கா. அப்படி அதை வாங்கி நம்ம ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து செக் பண்ணி பார்த்ததுல நம்ம இந்தியாவில் தடை பண்ணப்பட்ட ஒரு நிறமி, அதாவது எசன்ஸை வந்து ஆட் பண்ணி விற்றுட்டு இருக்காங்க. இதை தொடர்ச்சியாக சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்ற எல்லாருக்குமே கேன்சர், புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் வெளியாக இருக்குது. நம்ம பெரியவங்களை தாண்டி குழந்தைங்க தான் இது ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. அப்போது சின்ன வயசில் வாழக்கூடிய அந்த பிஞ்சுங்களுக்கு கூட புற்றுநோய் வந்துடும் அப்படின்றது எவ்வளோ ஒரு அபாயகரமான ஒரு விஷயம் அப்படின்றத பார்த்துங்க. ஸோ வாங்க ஃபர்தராக என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றத முழு விளக்கமாக இந்த வீடியோவில் பார்ப்போம். நான் உங்கள் அஜித், நம்ம சேனல் ஏகே விர்ச்சுவல் ஸ்பீச்சஸ். பிப்ரவரி ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு தொழிலாளி, ஒரு பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரியில் பாண்டிச்சேரின்னு சொல்லக்கூடிய இந்திரா நகரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிளில் இந்த பஞ்சு மிட்டாயை கட்டிக்கிட்டு வலம் வந்திருக்காரு. இதை நிறைய பேர் வந்து வாங்கி சாப்பிட்டுருக்குறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது, இது வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய அந்த பஞ்சு மிட்டாயில் இருக்க கலரை விட இதில் நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கலர் வந்து அதிகமாக இருக்குது, ஸோ பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது நார்மலாக இருக்கக்கூடிய பஞ்சு மிட்டாய் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட் சேஃப்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து நிறைய புகார்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ இந்த புகார் வர்றத அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த வட மாநில தொழிலாளர் விற்கக்கூடிய அந்த பஞ்சு மிட்டாயை வந்து வாங்கி லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி டெஸ்ட் பண்ணும்போது தான் தெரியுது நம்ம இந்தியாவிலேயே தடை பண்ணப்பட்ட ஒரு நிறமி எசன்ஸ் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எசன்ஸோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோடமைன் பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்சாலைகளில் தான் யூஸ் பண்ணணும், அதாவது சாப்பாட்டு விஷயங்களில் யூஸ் பண்ணக்கூடாது, தொழிற்சாலையில் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த தொழிற்சாலையிலையும் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனால் ஊதுபத்திலாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஊதுபத்தியில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த நிறமியை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுங்க இந்த பஞ்சு மிட்டாயில் கலந்து விற்றுருக்குறாங்க. எதுக்காக இந்த பஞ்சு மிட்டாயில் கலந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக பிங்க் கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து அட்ராக்டிவான ஒரு விஷயம். நம்மளுமே வந்து பிங்க் கலரை பார்த்தோம் அப்படின்னா நமக்குமே பிடிக்கும். ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஞ்சு மிட்டாய் வந்து வெள்ளை கலரில் இருந்ததுன்னா நம்ம வாங்கி சாப்பிட மாட்டோம். ஸோ கலர் வந்து அதிகமாக இருக்கும்போது அது அட்ராக்டிவாக இருக்கனால தான் அதை வாங்கி நம்ம சாப்பிட்றோம். ஐஸ்கிரீம்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்ராக்டிவாக இருக்கிறதுக்காக நிறமிலாம் யூஸ் பண்ணுறாங்க. பேசிக்காக நம்ம வீட்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேசரி பவுட்ரு அப்படின்னு சொல்லிலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் எல்லார் வீட்லேயுமே. ஸோ அதுவுமே ஒன் ஆஃப் the additive, அதாவது எசன்ஸ் தான், ஓகேங்களா. இப்போது இந்த எசன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில இதுக்கு, அதாவது குளிர்பானத்துக்கு நம்ம ஜூஸ் குடிப்போம் இல்லைங்களா, ஜூஸுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து கேசரி, காராச்சேவு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து எசன்ஸ் ஆட் பண்ணலாம். ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா hundred P P parts per million பிபிஎம்னு சொல்லுவாங்க. ஸோ ஹண்ட்ரட் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க சாப்பிடக்கூடிய ஜெல்லிலையும் அதுக்கப்புறம் ஜெம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பிபிஎம், அதாவது பார்ட்ஸ் பெர் மில்லியன். ஸோ இந்த அளவுக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுங்க தடை பண்ணதையே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு எசன்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த எசன்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் இமேஜ் வழியாக. ஸோ இந்த மாதிரி எசன்ஸை வந்து தடை பண்ண இந்த எசன்ஸை வந்து எவ்வளோ தைரியமாக யூஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ ஃபைனலாக அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த எசன்ஸ் யூஸ் பண்ணி விற்ற அந்த பஞ்சு மிட்டாய் எல்லாத்தையுமே பறிமுதல் பண்ணிட்டாங்க நம்ம ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸு. அதுக்கப்புறம் முப்பதுக்கும் மேற்பட்டவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இந்த கலரை யூஸ் பண்ணீங்க, இந்த எசன்ஸை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மேலே தக்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதெல்லாம் பறிமுதல் பண்ணதெல்லாம் வாங்கிக்கிட்டு இதுக்கப்புறம் எங்களோட கண்ட்ரோலில் நாங்கள் சொல்கிறபடி தான் நீங்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்கள விடுவிச்சிருக்காங்க. இப்போது நீங்கள் சொல்லுங்கள், இப்படி இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு அஃபென்ஸு. நம்ம எல்லாருமே நினச்சி பார்த்துருப்போம் இல்லைங்களா, எல்லாமே வந்து கரெக்டாக தான் நடக்குது, எல்லாருமே வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் ஏகப்பட்ட விஷயங்களில் ஃப்ராடு வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இவங்களுக்கு இந்த எசன்ஸ்லாம் எங்கே கிடைக்கிது அப்படின்னு கூட நமக்கு தெரியலை. பட் இதெல்லாமே வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளிநாடுகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் அப்படின்ற ஒரு விஷயத்தில் மற்ற நாடுகள் எல்லாமே ரொம்பவே கண்ட்ரோல்டாக இருக்காங்க. பட் இந்தியாவில் அப்படிங்கும்போது கொஞ்சம் லிபரலாக தான் இருக்குது அப்படின்றது நம்மளோட தாட்ஸ். ஏன் அப்படின்னா நம்ம நிறைய கடைகளில் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, சாப்பிட்டுட்டு நிறைய பேர் வந்து இறந்து போகிறது, அதாவது இது சாப்பிட்டுட்டு தான் நிறைய பேர் வந்து வாந்தி, மயக்கம், அதுக்கப்புறம் இறந்து போகிறது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள். எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஃபுட் அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ இதை வந்து நம்ம கரெக்டாக சாப்பிடணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நம்ம எவ்வளோதான் வந்து பார்த்து பார்த்து சாப்பிட்டா கூட நமக்கு நிறைய வியாதி வருது. ஸோ ரொம்பவும் கேர்லெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா இன்னும் அதிகமான வியாதிகள் தான் நமக்கு வரும். அதனால் இந்த காரா சேவு, அப்புறம் ஸ்ட்ரீட்டில் விற்கக்கூடிய சிக்கனு, இதில் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியான எசன்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. தயவுசெய்து பார்க்க அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி எதையும் வாங்கி சாப்பிடாதீங்க. நானுமே நிறைய சாப்பிடுவேன், பட் இப்போ நிறைய வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு வரேன். தயவுசெய்து கொஞ்சம் ஃபுட்டு விஷயத்தில் தெளிவாக கொஞ்சம் அக்கறையாக இருங்க. ஏன் அப்படின்னா நம்ம கை கால் அப்படின்ற ஒரு விஷயந்தான் நமக்கு நல்லா இருக்கக்கூடிய விஷயம். அதுவே இல்லை அப்படின்னா நம்ம உடம்பே பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வாழ்ந்து பிரயோஜனமே இல்லை. ஸோ நம்ம ஈஸியாக கொஞ்சம் காசுக்கு வாங்கி சாப்பிட்டு நம்ம லேக்ஸ் அண்ட் லேக்ஸாக போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணுறதுல எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை. அதனால் பார்த்து பார்த்து சாப்பிடுங்க அப்படின்றது இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன் அப்படின்னா இந்த விழிப்புணர்வு எல்லாத்துக்குமே வரணும். அது மட்டும் இல்லாமல் இது விழிப்புணர்வு அணைஞ்சால் மட்டும் பத்தாது, அவங்க கரெக்டாக இருக்கணும். வீட்டில் சமைக்கிற சாப்பாட்டில் கூட நிறைய வந்து கவனத்தோடு இருக்கணும். நம்ம சாப்பிடக்கூடிய ஆயில் அதுதாங்க மிகப்பெரிய ஒரு விளைவு. அதாவது பல எண்ணெய்கள் பல ஆயிலில் வந்து கலந்து சாப்பிட்றதுனால தான் இஷ்யூஸே வருது. நானுமே வந்து கடைகளில் சாப்பிடக்கூடிய பஜ்ஜி போண்டாலையுமே வந்து வேறு வழியே இல்லை அப்படின்னு சாப்பிடுவேன். பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே பயமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையாக பேசுவோம். Bye, take care.